Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இங்கே வந்து நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து செம்ம எக்ஸைட்டடாக இந்த ஹோல் இயர் வந்து இந்த ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணோன்னு கூட சொல்லலாம். என்னன்னா வந்து School லீவ் விட்டாங்க, Summer Break ஆரம்பிச்சிருச்சு அஃபீஷியலாக இன்னிலேருந்து. நம்ம ஊர்லலாம் வந்து இப்போ வந்து ஜூனில் வந்து ஸ்கூலே ரீஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் 2 மாதம் தான் வந்து ஆனுவல் ஹாலிடேஸ். ஸோ இந்த ஜூன் லாஸ்ட் வீக் தான் வந்து எங்களுக்கு வந்து லீவே வந்து ஸ்டார்ட் ஆகும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு இப்போதாங்க ஸ்கூல்லேருந்து வந்தான். இன்னைக்கு வந்து ஏர்லி ரிலீஸ்னு சீக்கிரமாகவே விட்டுட்டாங்க. ஸோ நிறைய எதோ ஸ்டப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கான். பேசிக்காக last day of ஸ்கூல்லாம் classroom எல்லாம் க்ளீன் அப் பண்ணி அவங்களோட எல்லா மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்டே வந்து கொடுத்து அமுச்சிருவாங்க. பாருங்க, இந்த ஃபோல்டர் ஃபுல்லாக ஏதோ நிறைய விஷயம் வந்திருக்கு. எப்படிடா போச்சு last day of school?
Good.
Good. Teacher என்ன சொன்னாங்க ஃபைனலா?
Great holidays.
Great ஹாலிடேஸ்ன்னு சொன்னாங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் மீட் பண்ணுறதுக்கு சாலிடாக 2 மாதம். இங்கே வந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் ஒரு செகண்ட் வீக் அந்த டைமில் தான் வந்து School வந்து ரீஓப்பன். ஸோ நெக்ஸ்ட் 2 months வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். என்னடா இந்த ஃபோல்டர் நிறைய எதுவும் வந்திருக்கு. நைஸ். ஸோ ஏதோ சர்டிஃபிகேட்லாம் அப்பப்போ வந்து இங்கே நிறைய அப்ரிசியேஷன். இது வந்து எதுக்குன்னா Advik for generosity. So what kind of generosity you did?
Scouted around the school for some people and showing generosity, and they give like these certificates.
Okay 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 okay, nice. இது வந்து என்னது? Case of kidnapped. So இதெல்லாம் வந்து கேஸ் ஸ்டடீஸ் மாதிரிலாம் நிறையா கொடுத்து அது பண்ணதுக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸ். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நிறைய ஆர்ட் ஒர்க். இது என்னடா ராக்கெட்லாம் ஸ்கூலில் பண்ணியா? அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நிறைய ஒர்க் ஷீட்ஸ். இங்கே ரொம்ப வந்து டெக்ஸ்ட் புக் கான்செப்ட் இல்லாதனால நிறைய ஒர்க் ஷீட் கான்செப்ட் தான். ஸோ இதெல்லாமே வந்து இந்த வருஷம் வந்து ஆத்விக் பண்ண நிறைய ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இது என்னது? மெமரி புக் அப்படின்னு போட்டிருக்கு. Wow, this book belongs to Advik 3rd grade 2025 my memory book. அப்படி என்ன இருக்கும் மெமரி புக்கில்? ஓகே, பர்த்டே, ஃபேவரட் கலர், அதுக்கப்புறம் your teacher, அப்புறம் என்னது what I like most about my teacher, she is kind. So இத்தனையும் நீ எழுதினியா? எப்போ பண்ணீங்க இதெல்லாம்?
Like the last 2 weeks.
O, last 2 வீக்ஸில் எல்லாம் பண்ணீங்களா? நைஸ். ஸோ இந்த ஹோல் வருஷத்தோட மெமரிஸ் வந்து ஒரு நம்ம அந்த காலத்தில் ஸ்லாம் புக் மாதிரி பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி பண்ணி வந்திருக்கு. So next year I'll be in 4th grade. A good. அதுக்கப்புறம் I hope Kinan is in my class. Oh, Kinan வந்து இவனோட ஆதிக்கோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ இங்கே என்னன்னா வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக ஷஃபிள் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த வருஷம் யார் யாரோட இருப்பான் அப்படின்னு தெரியாது. அதனால வந்து அவனோட ஃப்ரெண்ட் வந்து என் கிளாஸ்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ப்ளஸ் வந்து வாவ், நம்மலாம் காலேஜில் பண்ணுவோம் இந்த மாதிரி, லைக் எல்லா குழந்தைங்களும் வந்து சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு மெமரி புக் மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்கவே. நம்ம அந்த காலத்தில் ஸ்லாம் புக் அந்த மாதிரிலாம் எழுதி கொடுப்போம். அது வந்து 12th முடிச்சுட்டு போகும்போது இல்லை காலேஜ் முடிச்சுட்டு போகும்போது நடக்கும். இது ஒவ்வொரு கிரேடுக்குமே இந்த ஏஜ்லேயே பண்ணுறாங்க, நல்லா இருக்கு. இங்கே வந்து my plans for சம்மரில் வந்து டு டூ லிஸ்ட்டில் என்னென்ன எழுதியிருக்கான் பாருங்க. கேம்பிங் போகிறானாமா அத்விக்கு, பைக்கிங் பண்ணுறான், பிளேயிங் அவுட் சைட். அப்புறம் இது என்னடா Advik? Water parks.
Water park.
Oh, water amusement parks. Okay, இதெல்லாம் போகிறோமா? சூப்பர்டா, நீ சொல்லி தான் நம்ம போகிறோங்கிறதே எனக்கே தெரியுது. நெக்ஸ்ட் இதுவும் வந்து ஏதோ மெமரி புக் மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது என்ன அத்விக்? இது Drawing.
Drawing.
Wow, இது என்ன ஸ்பேஸ்ஷிப்பா? என்னது இது?
This is a spaceship.
ஸ்பேஸ்ஷிப்பா? நைஸ்டா, கலரிங்லாம் பண்ணியிருக்க. அதுக்கப்புறம் ஓ, இது வின்டர் டைமில் பண்ண ஸ்னோமேனு. ஸோ classroom இல் பண்ண எல்லா ஆர்ட் ஒர்க்கும் இப்போ தான் வருது. இது சென்ட் பேட்ரிக்ஸ் டேக்கு பண்ணதுன்னு நினைக்கிறேன், பார்த்தாலே தெரியுது. இது என்னது? இதுவும் சம் டிராயிங். அண்ட் இது எதுக்கு அத்விக்?
This is a winter.
ஓ, வின்டருக்கு பண்ணதா? நைஸ். இதெல்லாம் இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க் வந்து அந்தந்த தீம் அண்ட் அந்தந்த சீசனாலிட்டிக்கு தகுந்த மாதிரி பண்ணி classroom இல் வந்து எல்லாம் பின் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டுக்கெலாம் போகும்போது, கான்ஃபரன்ஸ்க்கெலாம் பேரண்ட்ஸ் கூப்பிடுவாங்க. ஸோ அப்போ போகும்போது இதெல்லாமே பார்ப்போம். எல்லாமே வந்து classroom இல் ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெஷலைஸ்டாக ஸ்பாட்ஸு, அவங்க பண்ண ஆர்ட் ஒர்க் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இப்போ இயர் எண்டுனால கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து நமக்கு வந்து கொடுத்து விட்டுட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு வால்ட்ரஸ் ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கான் அத்விக்கு. நிறைய ஆர்ட் ஒர்க் தான். ஆக மொத்தம் படிக்கிறது கம்மி, இந்த மாதிரி வந்து பெயிண்டிங், ஆர்ட் ஒர்க் பாரு எத்தனை வருது பாரு. ஓ வாவ், நைஸ். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் சீசனுக்கு அதே மாதிரி ஒரு ஆர்ட் ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்து அவனோட நிறைய விஷஸ் வந்து எழுதியிருக்காங்க. என்னன்னா வந்து இந்த மாதிரி நிறைய ஆர்ட் ஒர்க் வந்து முக்கியமாக பண்ணும்போது இந்த மாதிரி நல்ல நல்ல சூப்பராக வந்து லேமினேட் பண்ணி நமக்கு வந்து கொடுத்துருவாங்க பாருங்க. இது எல்லாமே வந்து சூப்பராக லேமினேட் பண்ணுறதுனால நம்ம ஆக்சுவலாக வந்து நல்லா சேவ் பண்ணி ஒரு ஃபோல்டர் ஒரு ஃபைலில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்ததாக இது வந்து பார்த்தோன்னா சம்மர் ரீடிங் அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து புக்ஸ் வந்து எவ்ரிடே படிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மேண்டேட்ரியாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சம்மர்ல வந்து பசங்களுக்கு டச்சு விட்டுரும் இல்லையா? ஸோ அதுக்காக இங்கே இருக்க லோக்கல் கவுண்டியோட லைப்ரரி அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ that அங்கே போய் நம்ம வந்து நான் ஆல்ரெடி ஆக்சுவலாக நம்ம இதில் வந்து மெம்பர் தான், நம்ம ரெகுலராக புக்ஸ் எடுத்து படிக்கிறது தான். பட் இல்லைனாலும் வந்து இந்த சம்மர் டைமில் ஸ்பெஷலாக வந்து இன்னும் நிறைய புக்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து படிங்க. ஒரு 10 hours வந்து கண்டினியூஸாக படிச்சுட்டு அங்கே போய் நம்ம காமிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃப்ரீ புக்லாம் கூட கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பேசிக்காக குழந்தைங்களை வந்து இன்னும் நல்லா ரீடிங் ஹேபிட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான். நெக்ஸ்ட் பேக் வந்து பார்த்தோன்னா செம்ம ஹெவியாக இருக்குது இன்னைக்கு. இது வந்து ஆத்விக்கோட பிளானர். அப்படியே பிஞ்சு பிஞ்சு போய் ஒரு இயர் ரெண்டுனால ஒரு நிலவரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது இந்த புக்கு. இது வந்து ஒரு டைரி மாதிரி டெய்லி பசங்க நடக்கிறது அதில் தான் எழுதிட்டு வருவாங்க. இந்த ஃபோல்டரும் பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லாம் கிழிஞ்சு போச்சு. அடுத்ததாக இது என்ன, ஏதோ டெக்ஸ்ட் புக்ஸ்லாம் வருது. அதுக்கப்புறம் கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து கிளாஸில் பண்ணதுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த புக்ஸ்லாம் என்னது, இது ஒரு 4 புக்ஸ் எல்லாமே வந்து கிளாஸில் வந்து ப்ராக்டிஸ் செஷனுக்கு யூஸ் பண்ண புக்ஸ் தான். ஸோ அதெல்லாமே வந்து ரிட்டர்ன் பேக். எதுவுமே வந்து ஸ்கூலில் வந்து வச்சுக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து அந்த last day வந்து நமக்கு ஃபைனலாக கொடுத்து விட்ருவாங்க. ஏதோ பண்ணியிருக்கான். வா, இது என்ன அத்விக், இது சாக்கா?
Chalk.
Oh nice nice nice.
Give me chalk.
I think இது யார், டேலஸ் ஆண்டனா அவங்களோட கிளாஸ் டீச்சர் டேலஸ் ஆண்டா. அவங்க வந்து இந்த சம்மர் சாக், அதாவது இந்த பசங்க வந்து ரோட்லலாம் வந்து வரையலாம்ல, இந்த சம்மரில் சைட் walk பேவ்மெண்ட்ஸில் வந்து ஃபன் மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் வரையறதுக்கு சாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் School பஸ் டிரைவரும் வந்து கண்ணாடி கொடுத்துருக்காங்க. எங்கே போட்டு காமி? It looks ஃபன்னிடா.
I know.
கலர்ஃபுல்லாக ஒரு கண்ணாடி. ஓகே, சம்மரை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு கூலர்ஸ், சாக் எல்லாமே வந்து குட்டி குட்டி கிஃப்ட்ஸ். இது எல்லாமே எது போன வாரமும் ஏதோ நிறைய அந்த குட்டி குட்டி ஸ்குஷீஸ் அந்த மாதிரிலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நிறையா வந்தது. பேசிக்காக வந்து இந்த School இயர் முடிகிற டைமில் வந்து நம்ம ஊர்லலாம் வந்து ஆனுவல் எக்ஸாம் அந்த பதட்டத்தில் வந்து நம்மெல்லாம் சுற்றிட்டு இருப்போம். இங்கே பசங்க வந்து எக்ஸாம்லாம் வந்து முன்னாடியே வந்து முடிஞ்சிரும், டெஸ்ட் எல்லாமே. ஸோ அந்த லாஸ்ட் ஒரு 2-3 வீக்ஸ் ஒரு 1 மந்தே கூட சொல்லலாம், நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக இந்த மாதிரி போய் memory book, slam book ready பண்ணுறது, டீச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்புறம் இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம்.
இது வந்து Hikole அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து ஒரு பேட்டரி ஆப்ரேட்டட் கார் தாங்க வாங்கியிருக்கோம். ஸோ இதை இப்போ குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணி இன்ஸ்டாலும் பண்ணி பார்த்துடலாம். பேக்கேஜிங் எல்லாம் பக்காவாக வந்திருக்கு. நம்ம ஆத்விக் வந்து ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தான் எப்போ இது வரும் வரும்னு. இது மெயினாக ஆத்விக்கு கிடையாது, அவனோட ஏஜ்க்கு வந்து இதெல்லாமே க்ராஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்டோட கிட்டோட பர்த்டே இப்போ ரீசெண்டாக வரப்போகுது. ஸோ அவங்களுக்காக தான் வாங்கினோம். சரி நம்ம ஓகே இன்ஸ்டால் பண்ணி பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிகிட்டே நம்ம கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நாங்களே பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம். எல்லா பார்ட்ஸுமே தனித்தனியாக எடுத்து வெளியில் வச்சாச்சு. ப்ளஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கைடுமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தாங்க. ஒரு 10 to 20 மினிட்ஸ்லேயே வந்து டக் டக்குன்னு எல்லாமே ஃபிட் பண்ணிடலாம். அதுவும் இன்றைக்கி வந்து ஆதிக் School முடிச்சுட்டு வந்தனால இதை கம்ப்ளீட்டாக நானும் இருந்து அசம்பிள் பண்ணுவேன் அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி காரு மெக்கானிசம் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அதனால் அவனும் வந்து ஹெல்ப் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சைடு பண்ணிகிட்டு இருக்கான். ஆக்சுவலாக அவன் பண்ணுறனால நமக்கு வந்து ஒர்க் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது, குயிக்காக முடிச்சிடலாம். இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்து பார்த்து செய்கிறோம். ஆக்சுவலாக ஆத்விக் வந்து தெரியுது எந்த வீல் எந்த சைடு ஃபிட் பண்ணணும்னு எப்படி உனக்கு இதெல்லாம் தெரியும்னு கேட்டால், இந்த மாதிரி நிறைய வண்டி நான் வந்து ரோட்டில் பார்த்துருக்கேன். ப்ளஸ் இவனே சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் நிறையா ஓட்டியிருக்கான். ஸோ அதை வச்சுட்டு அப்புறம் டிவியில் பார்க்குறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சு கரெக்டாக வந்து ஆக்சுவலாக நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி அவனே எடுத்து டக்கு டக்குன்னு ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவ்வளோதாங்க, காரை ஆல்மோஸ்ட் இப்போ அசம்பிள் பண்ணி முடிக்கிற ஸ்டேஜே வந்துருச்சு. ஸோ ஃபைனல் ஸ்டெப் வந்து நம்ம கனெக்ஷன் கொடுக்கறது தான். பேட்டரிக்கும் ஸ்டியரிங் வீல் ப்ளஸ் அந்த 4 வீல்ஸ்க்கும் கனெக்ஷன் கொடுத்துட்டோன்னா இதை வந்து நம்ம டிரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது முக்கியமான ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு ரிமோட் கண்ட்ரோலோட வருது. Which means வந்து குழந்தைங்க உள்ளே உட்காந்து ஓட்ட தெரியலனா கூட ஸ்டில் நம்ம பேரண்ட்ஸ் வெளியிலேருந்தே கைட் பண்ணி அதை ஓட்டலாம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் எதுவுமே ஆப்ரேட் பண்ணலிங்க. ஃபுல்லாகவே நம்ம ஆத்விக் தான் பேட்டரி போடுறதுலேருந்தே ஃபுல் கண்ட்ரோல் எடுத்து வண்டியை வந்து ஆப்ரேட் பண்ணி டெஸ்ட் டிரைவ் பண்ணிட்டு இருக்கான். இந்த ஜீப் மாதிரி இருக்க இந்த வண்டி ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி தான் வாங்கினோம். பட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட் மட்டும் இல்லைங்க, 2 குழந்தைங்க தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். நல்ல ஸ்பேஷியஸான ஒரு டிசைனாக தான் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தோம்னா ஸ்டியரிங் வீலாக இருக்கட்டும், அப்புறம் டேஷ்போர்ட் எல்லாம் லைக் நம்மளோட ஒரிஜினல் காரே தோத்துரும் போல அந்த அளவுக்கு வந்து பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லா ஹெட்லைட்ஸ் ஆன் ஆஃப், அப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரிவர்ஸ் எடுக்கிறது, ப்ளஸ் உங்களுக்கு மியூசிக் கண்ட்ரோல் கூட இருக்குது. Which means நம்ம வால்யூம் எல்லாமே வந்து கூட்ட குறைச்ச எல்லாமே பண்ணிக்கலாம். பின்னாடி நல்லா ஃப்ளாஷிங் லைட்ஸோட வருதுங்க. டெஃபினட்டாக நைட் டைமில் டிரைவ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். கீழே இருக்கிறதா ஆக்சிலேட்டர். பசங்க இது மேலே கால் வச்சு அமுத்தும் போது வண்டி ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். அது இல்லைனாலும் நம்மளும் வந்து ரிமோட் கண்ட்ரோல் வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஃபுல் பாடியே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக, அதுவும் அந்த வீல்ஸ்லாம் வந்து நல்லா ஸ்டர்டியான மெட்டீரியலில் டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லா கைண்ட் ஆஃப் டெரைன்ஸ்லையுமே இது வந்து தாராளமாக ஓட்டலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சைட் பேவ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட ரோடில் சைடில் இருக்க ஸ்ட்ரீட்ஸில் தான் இப்போ நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஸோ எவ்வளோ ஸ்லோப்பாக இருந்தாலும் இன்க்ளைண்டாக இருந்தாலும் நல்லா ஸ்மூத்தாக வந்து பிக்கப் ஆகி வண்டி போகுது. கிட்ஸ் 3 to 8 இயர்ஸ்க்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டான கிஃப்ட் சாய்ஸ் தாங்க இது. எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அடுத்ததாக நம்ம கிளம்பி வந்து சியாட்டலை நோக்கி தாங்க டவுன் டவுன் நோக்கி போயிட்டே இருக்கோம். ஸோ பேசிக்லி இன்னிலேருந்து லீவ் விட்டனால எல்லாருக்குமே வந்து செம்ம எக்ஸைட்டடாக இருக்கனால எங்கேயாவது போய் வெளியில் சாப்பிட்லாம், இல்லை ஏதாவது பார்க் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு தான் போயிட்டுருக்கோம். யூஸ்வலாக நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிறைய பார்க்ஸ்லாம் இருக்குதான். பட் அதெல்லாம் போய் போய் போர் ஆனனால ஓகே ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக போகலாம் தான் டவுன் டவுனில் இருக்க ஒரு பார்க்கு வந்திருக்கோம். இது ஆக்சுவலாக ஒரு பார்க்குன்னு நம்ம சொல்கிறதோட இது வந்து Alki beach. ஸோ இந்த பீச் வந்து எப்படின்னா ஒரு பெரிய லாங் ஸ்ட்ரெச்சாக போயிட்டே இருக்கும். மெயின் அந்த பீச் சைட்லாம் போனோன்னா உங்களுக்கு செம்ம வைபாக ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி பயங்கரமாக கலகலன்னு இருக்கும். பட் இது வந்து ஒரு starting point of the beach அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து உங்களுக்கு பேவ்மெண்ட்ஸ்லாம் போட்டு வாக்கிங், ஜாகிங் அந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம மெயின் பீச்சுக்கெலாம் இன்றைக்கி போக போகிறது இல்லை. ஏன்னா அடுத்தது போய் நம்ம எங்கேயாவது சாப்பிட்லாம். ஒரு குட்டி இப்போ ஈவினிங் டைம்னால ஒரு walk மாதிரி போகலாம் அப்படின்ட்டு தான் இங்கே நடந்து வந்துட்டே இருக்கோம். ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ சீனிக்காக வந்து வியூஸ் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும்.
இந்த ஈவினிங் டைம்க்கு இந்த பியூட்டிஃபுல்லான கோல்டன் எல்லோ ஃப்ளவர்ஸ் பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. இது கலிஃபோர்னியா பாப்பி அப்படிங்கிற வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் தான். மோஸ்ட்லி இது வந்து இதோட ஆரிஜின் அண்ட் நேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இங்கே யூஎஸ்ஏ அண்ட் மெக்சிகோ தான். இது வந்து பீச் அப்படின்னு சொல்றியேமா, ஆனால் இங்கே பீச்சுக்கான அடையாளம் எதுவுமே இல்லைன்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். ஏன்னா ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற வாஷிங்டன் ஸ்டேட்ல இருக்க சியாட்டல் பீச்சஸ் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதுவும் இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் the பீச்னால இப்படி இன்னும் கொஞ்சம் உள்ள நம்ம நடந்து போனோம்னா கொஞ்சம் பெபிள் பீச்சஸ் மாதிரி பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் அவ்வளோதான். முக்கியமாக வந்து மணல் பீச் இங்கே எங்கேயுமே பார்க்க முடியாது. அதுவும் இந்த சைட் பார்த்தீங்கன்னா பீச்சை ஒட்டியே ரோடும் போயிட்டுருக்கு. ப்ளஸ் அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து ரெசிடென்ஷியல் ஹோம்ஸ் தான். அடுத்ததாக நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஃபேமஸான bakery அவுட்லெட் ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். franz bakery outlet அப்படிங்கிறது தான் இதோட பேரே. ஸோ franz bakery வந்து இங்கே தெரியாதவங்களே இருக்க முடியாது. யூஎஸ்ஏல அது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பேக்கிங் கம்பெனி. இவங்களோட நிறைய பிரெட் ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லா விதமான American super markets and grocery ஸ்டோர்ஸில் பார்க்கலாம். இது வந்து franz பேக்கரியோட எக்ஸ்க்ளூசிவ் அவுட்லெட் ஸ்டோர் அப்படிங்கிறனால நமக்கு நிறைய ஸ்பெஷாலிட்டி ஐட்டம்ஸ் கூட இங்கே இந்த கடையில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து தேடி வந்திருக்கோம். இல்லைனா இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு எல்லா கடைகள்லையுமே யூஸ்வலாக கிடைக்கிறது தான். இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி வந்து ஹோல் வீட் பிரெட்டாக இருக்கட்டும், மல்டி கிரெயின் அப்படின்ட்டு எல்லா வெரைட்டிஸுமே ஸ்டாக் வந்து எப்பயுமே இங்கே வச்சுருப்பாங்க. எல்லாத்தோட முக்கியமான விஷயம் இவங்களோட அவுட்லெட் ஸ்டோர்லேயே வந்து வாங்கும்போது டெஃபினட்டாக ப்ரைஸிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதையும் தாண்டி எக்கச்சக்கமான டீல்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. Like buy one get one off அந்த மாதிரிலாம் நிறைய டீல்ஸ் போயிட்டுருக்கும். ஸோ இந்த அவுட்லெட் ஸ்டோர் வந்தோம்னா நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பிரெட் வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கிரெயின் பிரெட் வச்சுருக்காங்க. அப்புறம் பொட்டேட்டோவில் செஞ்ச பிரெட், அப்புறம் இந்த ஹவாயன் பிரெட்லாம் வந்து எனக்கு அதுக்கெல்லாம் பயங்கர இஷ்டம். செம்ம ஸ்வீட் பிரெட் இது, சும்மாவே சாப்பிட்லாம் இதை. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ்லேயே வந்து Colombian river sweet dark whole grain bread அப்படின்ட்டு. ஸோ இதோட இன்க்ரீடியன்ஸில் பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஹோல் வீட் ஃப்ளவர், அதுக்கப்புறம் steel cut oats, barley flakes, flax seeds அப்படின்ட்டு எல்லாமே ஒரு மிக்ஸ்டாக பண்ணியிருக்காங்க. அதனால தான் பிரெட்டு கலரே ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்குது, டார்க் கலரில் இருக்குது. இந்த வெரைட்டி வந்து கழாவே ரை பிரெட் அப்படின்ட்டு. ஸோ ரை அப்படிங்கிறது வீட் மாதிரியே வந்து கோதுமை மாதிரியே ஒரு தானியம் தான். ஸோ அதில் செஞ்ச பிரெட்டு தான் இது.
இது வந்து மல்டி கிரெயின்லேயே வந்து கீட்டோ பிரெட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நிறைய பேர் கீட்டோ டயட்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. மேபி அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைனா. நெக்ஸ்ட் இது வந்து பிரயோஷே பிரெட் தாங்க. ஸோ இதில் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். எங்கள் எல்லாத்துக்கும் செம்மையாக பிடிக்கும். அடுத்ததாக இது வந்து dinner ரோல்ஸ் தாங்க. ஸோ இது பார்க்கறதுக்கு எக்ஸாக்டாக நம்ம ஊர் பாவ் பாஜி மாதிரியே தான் இருக்கும். பட் இதுக்குள்ளார அந்த ஸ்லிட்குள்ளார வெஜ்ஜீஸ் மீட் எல்லாம் வச்சு பேக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து ஹனி அண்ட் வீட் அந்த காம்பினேஷனில் பண்ண பிரெட்டு. நெக்ஸ்ட் இது வந்து ஃப்ரூட் ஃப்ளேவர்ட் பிரெட்ஸுங்க. அதாவது வந்து ப்ளூபெர்ரி அண்ட் ஹக்கிள்பெர்ரி அந்த ஃப்ளேவரில் வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து naked organic honestly sprouted variety of bread தான். இது வந்து ஒரு வீகன் வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். எதுக்கு இது ஸ்ப்ரவுட்டட் பிரெட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஸோ அந்த தானியங்கள் எல்லாத்தையுமே வந்து ஸ்ப்ரவுட் பண்ண வச்சு, அதாவது முளை கட்டி அந்த டைப் ஆஃப் கிரெயின்ஸ்லேருந்து பண்ண பிரெட் வெரைட்டி தான் இது. இது மோஸ்ட்லி எல்லா கடைகளையும் கிடைக்கும். ஆனால் இது வந்து ஃபாஸ்ட் செல்லிங். ஸோ இந்த மாதிரி அவுட்லெட் ஸ்டோர் வரும்போது நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஆஃப் ஜாம் தாங்க வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பெரி ஹார்ன்ஸுங்கிறதுல வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ்லாம் ஆடடாக இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸோடு இருக்கும். நார்மல் பிரெட் மாதிரி இல்லாமல் இது ஆக்சுவலாக ஒரு பேஸ்ட்ரி மாதிரின்னு கூட சொல்லலாம். இதெல்லாமே இந்த franz கம்பெனியோட டோனட்ஸ் தாங்க. அதில் வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. Like old fashion donuts, chocolate donuts அந்த மாதிரிலாம். அடுத்ததான் இது வந்து இவங்களோட சிக்னேச்சர் பேகல்ஸ் தான். எகெயின் பேகல்ஸ்லேயும் நிறைய வெரைட்டிஸ். இது வந்து அலப்பினியோ செடார் ஃப்ளேவர். ஸோ இதில் க்ரீம் சீஸ் தடவி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, எங்கள் அவுட்லெட் ஸ்டோர் வந்தனால நமக்கு தேவையான ஒரு 3-4 வெரைட்டி ஆஃப் பிரெட்டே வந்து எடுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாண்ட்விச்சஸ் தான் நம்ம வீட்டில் இருக்கும். அடுத்ததான் அப்படியே பேசிட்டே நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம் dinner சாப்பிடலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் ஏர்லி dinner தான் இன்னைக்கு. பட் ஸ்டில் வந்து வெதர் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் ஆரம்பிச்சிட்டனால அப்படியே ஏதோ பளிச்சுன்னு வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஏதோ மத்தியானம் வேலை மாதிரியே இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்திருக்க ரெஸ்டாரண்ட் பேர் வந்து Falafel Salem அப்படின்ட்டு. இது வந்து ஒரு மிடில் ஈஸ்டர்ன் ரெஸ்டாரண்ட்டுன்னு கூட சொல்லலாம். பேசிக்லி இது வந்து ஒரு Mediterranean குவிசின். ஸோ எங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த டைப் ஆஃப் food எல்லாமே ரொம்ப பிடிக்கும். சரி, ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு, அதனால தான் ஓகே இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் food சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்தாச்சு. இவங்களோட hummus, Arabian salad, purple slaw, அதுக்கப்புறம் அவங்களோட சிக்னேச்சர் சாசஸான ஃபர்மெண்டட் மேங்கோ சாஸ், அப்புறம் ஹோம்மேட் பிட்டா பிரெட், இதெல்லாமே வந்து டு கோ மாதிரி நம்ம இங்கே சாப்பிடலனாலும் தனியாகவும் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு தான் இங்கே கிராப் அண்ட் கோ அப்படின்ட்டு ஒரு தனி செக்ஷனே இருக்குது. இவங்களோட ஃபலாஃபல் அண்ட் பிட்டா பிரெட், அப்புறம் kebab salad, gyro salad, Greek salad அப்படின்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு தனித்தனியாகவும் வந்து மெனுவில் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் நமக்கு எப்படி ஒரு காம்போ வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணியும் கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆரம்பத்துலேருந்தே எனக்கும் என் ஹஸ்பண்ட் 2 பேத்துக்குமே வந்து இங்கே Mediterranean cuisine வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் ஆத்விக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல முடியாது. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஏதோ சம் ரீசன் எங்களோட சேர்ந்து சேர்ந்து அவனும் சாப்பிட கற்றுக்கிட்டான். அதனால் அவனுக்குமே இந்த ஃபுட்டெல்லாம் இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷஸான கைரோஸ் அண்ட் ஃபலாஃபல்லாம் சுட சுட மேக் பண்ணி தராங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் ஷவர்மா, அதுக்கப்புறம் சிக்கன் கைரோஸ் இந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு pita bread, Arab salad, purple slaw, pickled veggies, அதுக்கப்புறம் கார்லிக் ஃப்ரைஸ் எல்லாமே சேர்த்து ஒரே காம்போவாக வந்துடுது. இது சஷுகா அப்படிங்கிற டிஷ். இது வந்து Mediterranean குசினில் ரொம்ப ஃபேமஸ். இது எப்படின்னா வந்து போச்ட் எக்ஸ் அண்ட் இதில் வந்து லேம் மீட் பால்ஸ் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டொமேட்டோ பேஸ் கிரேவியில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ரைஸோடையும் சாப்பிட்லாம், இல்லை பிட்டா பிரெட்டோட சேர்த்தும் சாப்பிட்லாம். சூப்பர்பாக இருக்கும். ஆத்விக் வாங்கியிருக்கிறது வந்து க்ரீக் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான். ஸோ ரெகுலர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே தான் இருக்கும். பட் அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக சிக்கன் ஷவர்மா, அதுக்கப்புறம் ஒரு சில சாசஸ்லாம் கூட மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு மாதிரி லைட்டாக சாகியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட் வந்து சூப்பர்பாக இருக்குது. இதுதாங்க ஃபலாஃபில் பால். ஸோ இது பேசிக்காக வந்து நமக்கு அந்த பெரிய கொண்டக்கடலை அதில் அரைச்சி செய்கிற ஒரு விஷயந்தான். இது எக்ஸாக்டாக பார்க்குறதுக்கு ஒரு வடை மாதிரியே தான் அந்த டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ தொட்டுக்கிறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா கார்லிக் மேயோ, அதுக்கப்புறம் டஹீனி சாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட அந்த காம்பினேஷன் தான் வந்து சூப்பர்பாக இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஃபைனலாக டிசர்ட்ஸ் தான். ஸோ இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் வந்து பக்லாவா வாங்கியாச்சு. ப்ளஸ் வந்து ஹல்வா மூஸ் அப்படின்ட்டு இன்னொன்று இருந்துச்சு. இது ரொம்ப புதுசு, இன்றைக்கி தான் நாங்களே ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். பேசிக்கலாக வந்து இது வந்து டேட்ஸ் அண்ட் ஹனியில் செஞ்ச ஒரு ஹல்வா ஃப்ளேக்ஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க. அந்த டெக்ஸ்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோன் பப்படி மாதிரி இருக்குது. பட் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக. அவ்வளோதாங்க, இன்னைக்கு டே நமக்கு சூப்பராக போச்சு. ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.